இன்னைக்கு வந்து குவாண்ட் மியூச்சுவல் ஃபண்ட் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, நேற்று நைட்டே வந்து ஒரு பதினோரு மணி போல் எல்லா இன்வெஸ்டர்ஸ்க்கும் வந்து, அதாவது எயிட்டி லேக் ஃபோலியோஸ்ன்னு சொல்கிறாங்க, எண்பது லட்சம் ஃபோலியோ. ஸோ ஒவ்வொரு ஃபோலியோக்கும் ஒரு இமெயில் ஐடி இருக்கும். அந்த எண்பது லட்சம் இமெயில் ஐடிக்கும் அவங்க முன்னாடியே போய் எல்லாருக்கும் சொல்லிட்டாங்க. ஆனால் ஒரு லார்ஜ் ஸ்கேல் ரிடம்ஷன் வந்தது, அதாவது நான் சொன்ன மாதிரி ஒரு ten percent of the A U M வந்து ரிடம்ஷனுக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க அப்போ வந்து என்ஏவி வந்து கொஞ்சம் இம்பாக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
இதனால ஒரு இன்வெஸ்டருக்கு என்ன பாதிப்பு?
உங்ககிட்ட இருக்கிறத ஆறு மாதம் கழிச்சோ பன்னெண்டு மாதம் கழிச்சு விற்க போறீங்கன்னா நீங்கள் இதை வந்து ஒரு பெரிய ஈவெண்ட்டாக நீங்கள் வந்து கன்சிடர் பண்ண வேண்டாம். நெக்ஸ்ட் ஃபியூ மந்த்ஸ் கிடையாது, நெக்ஸ்ட் ஃபியூ ஹவர்ஸ், ஒரு ஒரு நெக்ஸ்ட் ஃபியூ டேஸில் என்ன நடக்க போகுது.
ஓகே,
ஏன்னா ஒரு இன்ஃபர்மேஷன், நெகட்டிவ் இன்ஃபர்மேஷன் வந்ததுன்னா மார்க்கெட் கட கட கடன்னு கீழே இறங்க ஆரம்பிச்சிடும்.
இதுக்கு முன்னாடி செபி இது மாதிரி ஆக்ட் பண்ணியிருக்காங்களா?
கண்டிப்பாக இதுக்கு முன்னாடி நடந்திருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் நான்
வணக்கம் சார்.
வணக்கம் ஸ்டீஃபன்
குவான் மியூச்சுவல் ஃபண்ட் அப்படின்றது one of the most fastest growing asset management company அப்படின்றது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். கிட்டத்தட்ட முப்பதாயிரம் கோடியிலேருந்து தொண்ணூற்றி மூன்றாயிரம் கோடி அளவுக்கு அவங்க ஒரு லாஸ்ட் த்ரீ இயர்ஸில் அவங்களுடைய க்ரோத் ரேஷியோ அப்படின்றது இருக்குது. இன்றைக்கி காலையில் பார்த்தோம்னா சடனாக அவங்க ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க. அதுக்கு முன்னாடி நேற்று பார்த்தோம் அப்படின்னா செபி வந்து அவங்களுடைய அலுவலகத்தில் ரைட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துட்டுருக்கு. என்னதான் நடக்குது குவான் மியூச்சுவல் ஃபண்டில்?
சார், இன்னைக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஃப்ரண்ட் ரன்னிங்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. ஃப்ரண்ட் ரன்னிங் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, என்கிட்ட ஒரு இன்ஃபர்மேஷன் இருக்குது. அந்த இன்ஃபர்மேஷன் வந்து அது பாசிட்டிவாகவும் இருக்கலாம், நெகட்டிவாகவும் இருக்கலாம். இப்போ நான் ரெண்டு எக்ஸாம்பிள் கொடுக்குறேன். பாசிட்டிவ்னா என்னன்னாக்கா, ரிலையன்ஸ் ஸ்டாக்லேருந்து வரக்கூடிய ரிசல்ட்ஸ் வந்து ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது, அதனால அந்த ஷேர் வந்து விலை ஏற போகுது அப்படிங்கிறது ஒரு பாசிட்டிவ் நியூஸ். இன்னொரு நியூஸ் சொல்கிறேன் கேளுங்க. அதானி அதானி பற்றி ஒரு ரிப்போர்ட் வரப்போகுது. ஹைடன்பர்க்னு சொல்கிறோம். அவர் வந்து ஒரு ரிப்போர்ட் கொடுக்க போகிறாரு. அது ஒரு நெகட்டிவ் ரிப்போர்ட். அந்த நெகட்டிவ் ரிப்போர்ட்னால அந்த ஷேர்ஸ் எல்லாம் வந்து ஒரு இருபது பர்சன்ட் கீழே இறங்க போகுது அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷன். ஜென்ரலாக இந்த ஃபண்ட் மேனேஜர்ஸ்க்குலாம் வந்து எப்படின்னாக்கா, அவங்க நிறைய கோடி, இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி நைன்டி த்ரீ தௌசண்ட் க்ரோஸ் வந்து மேனேஜ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா கண்டிப்பாக இன்ஃபர்மேஷன் வந்து ஃப்ளோ ஆகிக்கிட்டே இருக்கும். இந்த அசெட் மேனேஜ்மெண்ட் கம்பெனிலாம் எப்படி ரன் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் கமிட்டி அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட் கமிட்டி அப்படின்னா ஒருத்தரால் வந்து ஒரு டெசிஷன் எடுத்து அதை எக்ஸிக்யூட் பண்ண முடியாது. இப்போ ஒரு ஷேரை வாங்கணும், ஒரு ஷேரை விற்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க ஒரு நாலு ஃபண்ட் மேனேஜர் சேர்ந்து முடிவு பண்ணி அதை அப்ரூவல் வந்ததுக்கு அப்புறம் தான் அதை வந்து எக்ஸிக்யூட் பண்ண முடியும். இந்த கேஸில், இந்த பர்டிகுலர் கேஸில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, ஒரு இருபது கோடி அளவுக்கு, அது வந்து சஸ்பிஷன் தான் சொல்கிறாங்க. அந்த இருபது கோடி அளவுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த அவங்களுடைய ஃபண்டு லெவலில் அந்த டிரான்சாக்ஷன் எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு முன்னாடியே அவங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸோ இல்லைனா அவங்களுடைய குரூப் கம்பெனிஸோ இல்லை அவங்களுடைய பர்சனல் அக்கௌண்ட்லேயோ அந்த இருபது கோடிக்கு உள்ளதை வந்து காலையில் எக்ஸிக்யூட் பண்ணிட்டாங்க.
இப்போ இந்த மார்க்கெட் வந்து நெக்ஸ்ட் ஃபியூ மந்த்ஸில் எப்படி பிஹேவ் பண்ண போகுது அப்படின்றத முன்கூட்டியே உங்களுக்கு அந்த தகவல் கிடச்சிருச்சு அப்படின்றீங்களா?
அதாவது நெக்ஸ்ட் ஃபியூ மந்த்ஸ் கிடையாது, நெக்ஸ்ட் ஃபியூ ஹவர்ஸ், ஒரு ஒரு நெக்ஸ்ட் ஃபியூ டேஸில் என்ன நடக்க போகுது.
ஓகே,
ஏன்னா ஒரு இன்ஃபர்மேஷன், நெகட்டிவ் இன்ஃபர்மேஷன் வந்ததுன்னா மார்க்கெட் கட கட கடன்னு கீழே இறங்க ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி ஒரு பாசிட்டிவ் இன்ஃபர்மேஷன் வந்ததுன்னா அந்த மார்க்கெட் வந்து கிடுகிடு கிடுன்னு மேலே போக ஆரம்பிச்சிடும். இது வந்து எப்படின்னாக்கா என்னுடைய பர்சனல் போர்ட்ஃபோலியோவில் நான் காலையில் ஒம்போதரை மணிக்கே டெசிஷன் எடுத்துருவேன். ஏன்னா நான் தான் ஓனர், நான் யார்கிட்டையும் போய் அப்ரூவல் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு நெசசிட்டியே கிடையாது. அது என் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காக கூட இருக்கலாம், இல்லைனா என்னுடைய ட்ரஸ்ட் அக்கௌண்ட்டாக கூட இருக்கலாம். நான் வந்து ஈஸியாக டெசிஷன் எடுத்துருவேன். ஆனால் இதே வந்து ஒரு பப்ளிக் ட்ரஸ்ட்டாக இருக்குது, மியூச்சுவல் ஃபண்ட் எல்லாமே வந்து ஒரு பப்ளிக் ட்ரஸ்ட். அந்த மாதிரியான ஒரு இடத்துல எக்ஸிக்யூஷன் எடுக்கணும்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் கமிட்டி வந்து அதை ஃபார்ம் பண்ணி அதை டெசிஷன் டிசைட் பண்ணுறதுக்கே ஒரு பத்து மணி ஆகலாம், பதினோரு மணி ஆகலாம், பதினொன்றரை மணி ஆகலாம். ஸோ
இப்போ இந்த கேஸில் வந்து அவர் தானே தனிப்பட்ட வகையில் அவருடைய போர்ட்ஃபோலியோவில் சேஞ்சஸ் எல்லாம் பண்ணியிருக்காரு. இதில் என்ன பிரச்சனை இருக்குது?
அது வந்து என்னென்னு சொல்றீங்கன்னா, ஜென்ரலாக இந்த மாதிரி நான் ஒரு அசெட் மேனேஜ்மெண்ட் கம்பெனியில் நான் ஒரு ரெஸ்பெக்டபிள் பொசிஷனில் ஒரு லீடர்ஷிப் பொசிஷனில் இருக்கேன்னா நான் இந்த மாதிரி ஒரு ப்ரைவேட்டாகவே வந்து என்னால் ஒரு ஒரு ப்ரைவேட் செட் ஆஃப் அக்கௌண்ட்ஸ் நான் வச்சுக்கக்கூடாது. ஆக்சுவலாக ஏன் வச்சுக்கக்கூடாது அப்படின்னு சொன்னீங்கன்னா கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வரும்னு சொல்லுவாங்க. இந்த கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வரும்போது இந்த ஃப்ரண்ட் ரன்னிங் இப்போ நடக்கிறது வந்து புதுசு கிடையாது. இதுக்கு முன்னாடியே வந்து ஹெச்டிஎஃப்சி மியூச்சுவல் ஃபண்டு மேலேயும் இதே மாதிரி ஒரு கேஸ் வந்திருக்கு. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆக்சிஸ் மியூச்சுவல் ஃபண்ட் அப்படின்னு சொல்கிறோம், அது மேலேயும் வந்திருக்கு. ஏன் ஒரு ஸ்பெசிஃபிக் ஃபண்ட் ஃப்ராங்க்லின் டெம்பிள்டன் அப்படின்னு எடுத்துருந்தீங்கன்னா அவங்களும் ஒரு டெட் ஃபண்ட் வச்சுருந்தாங்க. உள்ளே வச்சிருந்த எம்ப்ளாயிஸே என்ன பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கிடச்சிது, வோடாஃபோன்லேருந்து இந்த பர்டிகுலர் பேப்பர் வந்து ஒழுங்காக பே பண்ண போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மேனேஜர் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவங்க இன்வெஸ்ட் பண்ண ஸ்கீமே வந்து அவங்க ரெடி பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் வந்து அவங்க ஃப்ரண்ட் ரன்னிங் சொல்கிறாங்க. ஃப்ரண்ட் ரன்னிங்னா என்னென்னா நம்மளை மாதிரி ஒரு பப்ளிக் பீப்புளெலாம் வந்து ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் நம்ம ட்ரஸ்ட் பண்ணி போடுறோம். நம்ம போடுறதுக்கு முன்னாடி ஏற்கனவே போட்டவங்க டக்குன்னு வெளியில் எக்ஸிட் ஆகிட்டாங்களே. என்னை பொறுத்தளவுக்கு இது வந்து ஒரு பெரிய இம்பேக்ட் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன்.
குவாண்ட் மியூச்சுவல் ஃபண்டை நம்பி இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க, எந்த ஒரு இம்பாக்டும் இல்லைன்னு எப்படி சார் சொல்ல முடியும்?
கண்டிப்பாக வந்து இம்பேக்ட் இல்லைன்னு சொல்ல முடியாது. இப்போ என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா எல்லாருமே வந்து ஒரு நீ ஜெர்க் ரியாக்ஷன் சொல்லுவோம். நீ ஜெர்க் ரியாக்ஷன்னா என்னன்னாக்க ஒரு லீடர்ஷிப் லெவலில் ஒரு கவர்னன்ஸ் கைண்ட் ஆஃப் இஷ்யூ வந்ததுன்னா என்ன ஆகும்னா அந்த ட்ரஸ்ட் ஃபேக்டர், அந்த ட்ரஸ்ட் அப்படிங்கிறது ட்ரஸ்ட்டை சம்பாதிக்கிறதுக்கு பத்து வருஷம் ஆகும். நான் சம்பாதிச்ச ட்ரஸ்ட்டை கீழே போகிறதுக்கு என்னோட ரெப்புடேஷன் கம்மியாகிறதுக்கு ஒரு ஈவெண்ட் போதும், ஆட்டோமேட்டிக்காக கம்மியாயிடும். ஸோ இந்த மாதிரி ஒரு ட்ரஸ்ட் ரிலேட்டடோ இல்லைன்னா ஒரு ரெப்புடேஷன் ரிலேட்டட் ரிஸ்க்கோ கீழே வந்ததுன்னா என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய செல்லர்ஸ் வந்துருவாங்க. செல்லர்ஸ் வந்து எதுக்கு நம்ம இந்த மாதிரியான ஒரு கம்பெனியில் இப்போ நான் ஒரு டாடா குரூப் ஆஃப் கம்பெனிஸ் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா இந்த ஃப்ரண்ட் ரன்னிங்னால நாளைக்கு ஏதாவது இம்பாக்ட் ஆகும்னு நினச்சேன்னா நான் இன்றைக்கே விற்றுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ வந்து தொண்ணூற்றி மூவாயிரம் கோடின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த தொண்ணூற்றி மூவாயிரம் கோடியில் ஒரு சும்மா ஒரு பத்து பர்சன்ட் வந்து இம்பாக்ட் ஆகுதுன்னு சொல்லி சொன்னீங்கன்னா nine thousand three hundred crores வந்து ரிடம்ஷனுக்கு வருதுன்னு வச்சுக்கோங்க. இவங்க எல்லாமே வந்து இது எல்லாத்தையும் கொண்டு போய் லார்ஜ் கேப்பில் இன்வெஸ்ட் பண்ணல. இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா large cap, mid cap, small cap, giant cap, micro cap இந்த மாதிரி வேரியஸ் கம்பெனிஸில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ திடீர்னு நைன் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் க்ரோர்ஸை போய் நம்ம வந்து மார்க்கெட்டில் டைல்யூட் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் ஷேர் ப்ரைஸஸ் கூட இம்பாக்ட் ஆகும். ஷேர் ப்ரைஸ்க்கு இம்பாக்ட் ஆச்சுன்னா என்ஏவிஸ்லாம் இம்பாக்ட் ஆகும். இப்போ என்ஏவிலாம் இம்பாக்ட் ஆச்சுன்னா இன்வெஸ்டருடைய போர்ட்ஃபோலியோ வேல்யூ வந்து கம்மியாகும்.
குவான் மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்தவரையில் இந்த ஃப்ரண்ட் ரன்னிங்கில் ஈடுபட்டிருக்காங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இப்போ இருக்குது. இதனால ஒரு இன்வெஸ்டருக்கு என்ன பாதிப்பு?
நான் என்ன சொல்லுவேன்னா, நீங்கள் வந்து ஒரு ஆறு மாதம் பன்னெண்டு மாதம் கழித்து தான் நீங்கள் இதை வந்து விற்க போகிறீங்க. உங்ககிட்ட இருக்கிறத ஆறு மாதம் கழிச்சோ பன்னெண்டு மாதம் கழித்து விற்க போகிறீங்கன்னா நீங்கள் இதை வந்து ஒரு பெரிய ஈவெண்ட்டாக நீங்கள் வந்து கன்சிடர் பண்ண வேண்டாம். இன்னொரு ஒரு மூணு நாலு வாரத்துக்குள்ளே உங்களுக்கு ஒரு ரிசல்ட் தெரியுது. அதாவது வந்து இந்த குவாண்டம் வந்து இப்போ இருபது கோடின்னு ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்லிட்டு இருக்காங்க. அதுவும் வந்து சஸ்பிஷன் தான் சொல்லியிருக்காங்க, இன்னும் முடிவு பண்ணல. இன்னும் இப்போ தான் நேற்று நைட்டு பதினொன்றரை மணிக்கு தான் இது ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இதனுடைய இம்பேக்ட் என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் ஹாரைசான் வந்து ஒரு பன்னெண்டு மாதத்துக்கு மேலே தான் பணம் தேவை, ரெண்டு வருஷத்துக்கு மேலே பணம் தேவை அப்படின்னீங்கன்னா நீங்கள் இதை பார்த்து நீங்கள் கவலையே பட வேண்டாம். ஒரு சமயம் மார்க்கெட் கீழே விழுந்தது, இவங்க மேனேஜ் பண்ணுற ஃபண்ட்ஸ் கீழே விழுந்ததுன்னா நீங்கள் தயவு செஞ்சு ஆவரேஜ் கூட பண்ணலாம், இன்னும் ஃபர்தராக கூட இன்வெஸ்ட் பண்ணலாம்.
அந்த ஃப்ரண்ட் ரன்னிங் சொல்கிறீங்கல்ல, இந்த இன்ஃபர்மேஷன் வந்து இந்த குவான் மியூச்சுவல் ஃபண்டுக்கு எப்படி கிடைச்சது sir?
Sir first of all இன்றைக்கி வந்து ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் என்ன நடக்குது அப்படிங்கிறது வந்து பிஎஸ்சியாக இருக்கட்டும், மொத்தம் வந்து ரெண்டு இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நேஷ்னல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சுன்னு சொல்லுவோம், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சுன்னு சொல்லுவோம். இந்த ரெண்டு ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சிலையும் பல்க் டீல்னு சொல்லுவோம். யார் பெருசாக வாங்கினாலும், பத்து ஷேர் வாங்கினீங்க இருபது ஷேர் வாங்கினீங்கன்னா அதெல்லாம் வந்து ரெக்கார்ட் ஆகாது. இப்போ நான் வந்து ஒரு ஆயிரம் ஷேர் வாங்குறேன், ஒரு லட்சம் ஷேர் வாங்குறேன், விற்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா இதெல்லாம் வந்து பல்க் டீல் அப்படிங்கிற எல்லா இன்ஃபர்மேஷனும் இருக்குது. இது இப்போ வந்து ஆர்டிஐன்னு வேறு சொல்கிறோம், இந்த ரைட் டு இன்ஃபர்மேஷன். ஸோ இதெல்லாம் வந்து அவங்க என்ன பண்ணலான்னா, நீங்கள் எழுதி போட்டால் கூட இந்த பர்டிகுலர் டேட்டில் அதானி ஸ்டாக்காக இருக்கட்டும், ரிலையன்ஸ் ஸ்டாக்காக இருக்கட்டும், அது ஐசிஐசிஐ ஸ்டாக்காக இருக்கட்டும், எந்த ஸ்டாக்காக வேணா இருக்கட்டும், நீங்கள் இத் இத்தனாம் தேதி அன்றைக்கி இவர் என்னென்ன ஸ்டாக்லாம் வாங்கியிருக்கார், என்னென்னலாம் விற்றுருக்கார் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா இந்த இன்ஃபர்மேஷன்லாம் பப்ளிக் டொமைன்லேயே இருக்குது.
இதுக்கு முன்னாடி செபி இது மாதிரி ஆக்ட் பண்ணியிருக்காங்களா?
கண்டிப்பாக இதுக்கு முன்னாடி நடந்திருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொன்ன மாதிரி ஆக்சிஸ் மியூச்சுவல் ஃபண்டு நான் சொல்லியிருக்கேன். அங்கே வந்து என்னென்னா இந்த லீடர்ஷிப் லெவலில் நடக்கல, ஃபண்ட் மேனேஜர் லெவல்லே நடந்திருக்கு. ஒரு ரெண்டு மூணு ஃபண்ட் மேனேஜர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் பேர்லேயே வந்து டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கிடச்சதுன்னா ஃபஸ்ட்டு அந்த ஃபேமிலி அக்கௌண்ட்டில் முதல்ல எக்ஸிக்யூட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஏஎம்சியில் பண்ணுவாங்க. ஏன்னா ஏஎம்சியில் இன்வெஸ்ட்மெண்ட் கமிட்டின்னு நான் சொல்லியிருக்கேன். அந்த இன்வெஸ்ட்மெண்ட் கமிட்டி அப்ரூவல் எடுக்கிறது அது எல்லாமே வந்து ஒரு பதினோரு மணி ஆகலாம், பதினொன்றரை மணி ஆகலாம். இதே ஒரு பர்சனல் அக்கௌண்ட்டாக இருந்ததுன்னா நான் ஒன்பதே காலுக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆகுது அப்படின்னா நான் நைன் தேர்ட்டிக்கு எல்லாத்தையும் பண்ணி முடிச்சிருவேன். இது வந்து முன்னாடி நடந்திருக்கு. அதே மாதிரி ஹெச்டிஎஃப்சிலையும் இதே மாதிரி நடந்திருக்கு.
குவான் மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்தவரையில் இதை யார் ஓன் பண்ணுறா? இப்போ இவங்க தரப்புலேருந்து என்ன விளக்கம் கொடுக்குறாங்க இன்வெஸ்டர்ஸ்க்கு?
இன்னைக்கு வந்து குவாண்ட் மியூச்சுவல் ஃபண்ட் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, நேற்று நைட்டே வந்து ஒரு பதினோரு மணி போல் எல்லா இன்வெஸ்டர்ஸ்க்கும் வந்து, அதாவது எயிட்டி லேக் ஃபோலியோஸ்ன்னு சொல்கிறாங்க, எண்பது லட்சம் ஃபோலியோ. ஸோ ஒவ்வொரு ஃபோலியோக்கும் ஒரு இமெயில் ஐடி இருக்கும். அந்த எண்பது லட்சம் இமெயில் ஐடிக்கும் அவங்க முன்னாடியே போய் எல்லாருக்கும் சொல்லிட்டாங்க. இப்போ நாங்கள் வந்து ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர், நான் வந்து இந்த என்னோட கிளைண்ட்ஸ் படித்தாங்களா படிக்கலையான்னு எனக்கு தெரியவே தெரியாது. காலையில் எட்டு மணிக்கு முன்னாடியே நாங்கள் வாட்ஸ்அப் குரூப் வழியாகவே இந்த இன்ஃபர்மேஷன், அதாவது ஒரு மணி கண்ட்ரோல் அப்படின்னு ஒரு காமன், இல்லைன்னா இடி வெல்த் அந்த மாதிரி ஒரு பேப்பரில் என்ன வந்திருக்கோ அதை நாங்கள் வந்து எட்டு மணிக்கு முன்னாடியே எங்கள் இன்வெஸ்டர்ஸ்க்கு நீங்கள் பயப்பட வேண்டாம், நீங்கள் இதை பார்த்து நீ ஜெர்க் ரியாக்ஷன் பண்ணி விற்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா நாங்கள் இதை வந்து டெய்லி ட்ராக் பண்ண போகிறோம். ஒரு சமயம் இது ரொம்ப நெகட்டிவ் ஆச்சுன்னா அப்போவே நாங்கள் இன்வெஸ்டர்ஸ் கிட்ட போயிட்டு அப்போ நீங்கள் வீங்கன்னு சொல்லுமே தவிர இன்னைக்கு உடனே போய் விற்கணும் அப்படிங்கிற இது கிடையாது. இன்னொரு கேள்வி கேட்டிருந்தீங்க, குவாண்ட் மியூச்சுவல் ஃபண்டை வந்து யார் ஓன் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. இதில் மெஜாரிட்டி ஸ்டேக் ஹோல்டர் அப்படிங்கிறது வந்து மிஸ்டர் சந்தீப் டாண்டன், அவர் தான் வந்து ஓன் பண்ணுறாரு. அவர் வந்து இந்த மியூச்சுவல் ஃபண்டை எப்படி கிரியேட் பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே வந்து எஸ்கார்ட்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் இருந்தது. அந்த எஸ்கார்ட்ஸ் மியூச்சுவல் ஃபண்டை வாங்கி அதை வந்து ஓனர்ஷிப் எடுத்து இன்றைக்கி நம்பர் ஒன், அதாவது பிரைமரி ஷேர் ஹோல்டர் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அது மிஸ்டர் சந்தீப் டாண்டன்.
சார், இப்போ நான் ஒரு பட்டிங் இன்வெஸ்டர், இப்போ தான் வந்து மியூச்சுவல் ஃபண்டுக்குள்ளே வந்திருக்கேன், இப்போ தான் எஸ்ஐபி போட ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இந்த நேரத்தில் வந்து இந்த மாதிரியான செய்திகள்லாம் வருது. நான் போட்டிருக்கிறதுமே வந்து குவாண்ட் மியூச்சுவல் ஃபண்டில் சில ஃபண்ட் நேம்ஸ்லாம் நான் போட்டிருக்கேன், போர்ட்ஃபோலியோ செட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நான் வந்து என்ன பண்ணணும்?
என்ன கேட்டிங்கனாக்கா நீங்கள் எதையுமே இப்போ வந்து ஸ்டாப் பண்ண வேண்டாம், அப்படியே கண்டினியூ பண்ணுங்க. நான் தான் முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு பன்னெண்டு மாதம் கழிச்சு தான் உங்களுக்கு பணம் தேவை, இருபத்தி நாலு மாதம் கழிச்சு தான் பணம் தேவை அப்படின்னீங்கன்னா நீங்கள் உடனே எந்த விதமான ஆக்ஷனும் நீஜர்க் ரியாக்ஷனும் பண்ண வேண்டாம். ஒரு சமயம் இதனுடைய ரிசல்ட், இதனுடைய கிளாரிட்டி வந்து இன்னொரு த்ரீ வீக்ஸ்லேயோ ஃபோர் வீக்ஸ்லையோ எனக்கு தெரிஞ்சு அது ஒரு பெரிய மேபி மேக்ஸிமம் வந்து ஒரு ஃபைன் கட்டுங்கன்னு சொல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இந்த இதுக்கு நீங்கள் இவ்வளோ ஃபைன் கட்டுங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஒரு மாதிரி அந்த மாதிரி ஃபைன் கட்டுற மாதிரி இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா இது வந்து ஒரு இம்பாக்டே இருக்காது. ஆனால் ஒரு லார்ஜ் ஸ்கேல் ரிடம்ஷன் வந்தது, அதாவது நான் சொன்ன மாதிரி ஒரு ten percent of the A U M வந்து ரிடம்ஷனுக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க அப்போ வந்து என்ஏவி வந்து கொஞ்சம் இம்பாக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
குவான் மியூச்சுவல் ஃபண்டுக்கு இந்த மாதிரியான ஒரு நெருக்கடி வந்திருக்கு. இது மற்ற மியூச்சுவல் ஃபண்ட் ஹவுசஸ்க்கு ஒரு அட்வான்டேஜஸ்ன்னு நினைக்கிறீங்களா
இது வந்து கண்டிப்பாக அட்வான்டேஜ்னு சொல்லலாம். ஏன் அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லி சொல்லலாம்னு பார்த்தீங்கன்னாக்க, இப்போ ஐசிஐசிஐ மியூச்சுவல் ஃபண்ட் எடுத்தீங்கன்னா மிஸ்டர் சங்கர் நரேன் அப்படின்னு சொல்லுவோம், அவர் தான் வந்து இதை வந்து மேனேஜ் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ இதே வந்து கோட்டக் மியூச்சுவல் ஃபண்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மிஸ்டர் நிலேஷ் ஷா தான் வந்து சிஐஓ அண்ட் சிஇஓ இருக்கார். ஸோ இப்போ என்ன ஆயிடுதுன்னா ஒரு ஒரு ப்ராசஸ் ட்ரிவன் கரெக்டாக இருக்குது. இந்த மாதிரி அங்கே ஃப்ரண்ட் ரன்னிங்லாம் நடக்கலை அப்படிங்கும் போது என்ன பண்ணுவாங்கனாக்க, புதுசாக வர பட்டிங் இன்வெஸ்டர்ஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்க, ஏன் வந்து நம்ம வந்து கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கணும், ரிஸ்க் இல்லாத இடத்துக்கு போகலாமே அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்கு வந்து ஒரு அட்வான்டேஜாக இருக்க இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
சார்? இப்போ இந்த ஃபண்ட் ரன்னிங் சொல்கிறீங்கல்ல, இந்த ஃபண்ட் ரன்னிங் அப்படின்றது செபியில் ஒரு லீக்கேஜ் இருக்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை தானே இது ஏற்படுத்துது. ஏன்னா இப்போ ஃபினான்ஷியலாக பார்த்தீங்க அப்படின்னா எந்த லீக்கேஜும் இல்லை, ரொம்ப ஒரு நிர்வாகம் அப்படின்றது ரொம்ப சேஃபாக இருக்குது அப்படின்னு நம்ம பேசும்பொழுது இந்த மாதிரி ஃபண்ட் ரன்னிங் இந்த காலகட்டத்திலையும் நடக்குது அப்படின்றது இது ஒரு பெரிய ஷாக்கிங்கான ஒரு நியூஸ் தானே.
அதாவது சார், இப்போ வந்து அசெட்ஸ்ன்னு சொல்கிறோம். அசெட்ஸு அசெட்ஸ் நீங்கள் உங்கள் பேரில் வாங்குறீங்க, உங்கள் ஒய்ஃப் பேரில் வாங்குறீங்க, இல்லை உங்கள் அப்பா அம்மா பேரில் வாங்குறீங்க, இல்லை உங்கள் பிள்ளைங்க பேரில் வாங்குறீங்க. இதை வந்து எங்களால் ஈஸியாக ட்ராக் பண்ண முடியும். இல்லை நீங்களே வந்து ஒரு என்டிட்டிக்கு ஓனராக இருக்கீங்க, அதாவது ஒரு பார்ட்னர்ஷிப் வச்சுருக்கீங்க, இல்லைனா ஒரு எல்எல்பி வச்சுருக்கீங்க அப்படி இல்லை, அதில் நீங்கள் ஒரு ஓனராக இருந்ததுன்னா ஈஸியாக என்னால் ட்ராக் பண்ண முடியும். ஆனால் இதே நீங்கள் ஒரு பினாமி பேரில் ஒருத்தர் வாங்குறாருன்னு வச்சுக்கோங்க, அந்த பினாமி வந்து ஒரு டிரைவராக இருக்கார், அவருக்கும் உங்களுக்கும் சம்மந்தமே இல்லை, இதை உங்களால் ட்ராக் பண்ணவே முடியாது. அது இன்றைக்காக இருந்தாலும் சரி, பத்து வருஷத்துக்கு முன்னாடியாக இருந்தாலும் சரி, இருபது வருஷத்துக்கு முன்னாடியாக இருந்தாலும் சரி, இது ரெண்டாயிரத்தி நாற்பதாக இருந்தாலும் சரி, இது கண்டிப்பாக நடக்கும். இது எப்படி நடக்கும் அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா, யார் அல்டிமேட் ஓனர் அப்படிங்கிறதே தெரியலையே அதில். ஸோ அந்த இந்த பர்டிகுலர் கேஸில் வந்து ஒரு ஹைதராபாத்லேயும் இது வந்து நடந்திருக்கு. அதாவது இந்த செபி செபியோட ஆக்ஷன்ஸ் வந்து பாம்பேலையும் நடந்திருக்கு, ஹைதராபாத்லேயும் நடந்திருக்குன்னு சொல்கிறாங்க
சரி, செபி எங்கே கண்டுபிடிச்சாங்க இந்த மாதிரியான ஒரு ஃப்ரண்ட் ரன்னிங் நடக்குது அப்படின்றது?
சார். அதாவது ஒரு ஏஎம்சி வந்து முப்பதாயிரம் கோடியிலேருந்து தொண்ணூறாயிரம் கோடி வந்து ஒரு மூணு வருஷத்தில் மேலே போயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க, மற்ற ஏஎம்சிஸ்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அவங்களால தாங்க முடியாது. அதாவது ஒருத்தர் யாரோ ஒருத்தர் வந்து வேகமாக வளர்றாங்க, நம்மளால வளர முடியல அப்படின்னு அப்படி நியாயமான அசுர வளர்ச்சி வளர்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கண் கொத்தி பாம்பு மாதிரி பார்த்துட்டே இருப்பாங்க.
நியாயமான வளர்ச்சி இல்லை அப்படின்னு நினைப்பாங்க,
இந்த இடத்துல என்ன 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 இன்ஃபர்மேஷன் இருக்குது, அந்த இடத்துல எனக்கு ஒரு சைசபிளான ஒரு இன்ஃபர்மேஷன் கிடச்சிருச்சு. என்னென்ன இன்ஃபர்மேஷன் கிடச்சதுன்னா, ஏதோ ஒரு இடத்துல ஒரு ஃப்ரண்ட் ரன்னிங் ஒரு பத்து கோடிக்கோ அஞ்சு கோடிக்கோ ஒரு கோடிக்கோ ஏதோ பண்ணியிருக்கோன்னு எனக்கு ஒரு சைசபிள் இன்ஃபர்மேஷன் கிடச்சது. அந்த இன்ஃபர்மேஷனை நான் கொண்டு போய் செபிக்கு கொடுக்குறேன். செபி உடனே என்ன பண்ணால் உடனே ஆக்ஷன் எடுக்காது. நீங்கள் செபி கிட்ட கொடுத்தீங்கன்னா அவங்க ஃபுல்லாக எல்லாத்தையும் செக் பண்ணி பார்த்துட்டு ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து இந்த ஆக்ஷனுக்காக வந்திருக்காங்க.
ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணுவாங்க. இந்த ஃப்ரண்ட் ரன்னிங்கிறது வந்து நீங்கள் சொல்கிறத பார்த்தா குவாட் மியூச்சுவல் ஃபண்டை அடிக்கடி பண்ணியிருப்பாங்களோ அப்படின்ற சந்தேகத்தை எழுப்புது சார்.
சார். அதாவது கண்டிப்பாக இது வந்து ஒரு இன்வெஸ்டிகேஷனில் இருக்கும் போது சந்தேகத்தின் பேரில் வந்து நம்ம வந்து கண்டிப்பாக பண்ணியிருப்பாங்க, பண்ணியிருக்க மாட்டாங்க அப்படிலாம் நம்மளால சொல்ல முடியாது. யாரோ ஒருத்தர் இப்போ இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்காங்க, அது சப்ஜுடிஸாக இருக்குது. அதனால வந்து I cannot confirm கேரண்டடாக என்னால் கேரண்டீடாக என்னால் வந்து கண்டிப்பாக இது மாதிரி பண்ணியிருக்காங்க, இந்த குவாண்டம் பண்ணியிருக்காங்கன்னு என்னால் சொல்ல முடியாது.
இப்போ செபி அமைப்பின் கீழே ஒரு விசாரணையில் இருக்கும்போது நம்ம எதுவும் கமெண்ட் பண்ண முடியாது அப்படின்றது இந்த கேள்வி பதில் அப்படின்றது இன்றைக்கி நிறைய இன்வெஸ்டர்ஸ் சோஷியல் மீடியாவில் கேட்ட சில விஷயங்களை தான் நம்ம பேசியிருக்கோம். மற்றபடி எந்த ஒரு அமைப்பையும் இல்லை எந்த ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனியும் டார்கெட் பண்ணணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக நம்ம பேசவே இல்லை. Thank you sir.
நன்றி நன்றி ஸ்ரீ.
மேலும் E T Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.